Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆபத்து நாளிலே கர்த்தர் உம் ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. ஆம் பிரியமானவர்களே, இதோ தேவனுடைய நாமம் உனக்கு உயர்ந்த அடைக்கலத்தை கொடுக்கும். இந்நாட்களிலே உனக்கு நேரிட்டிருக்கிற இந்த ஆபத்தை குறித்து நீ கவலை கொள்ளாதே. நீ செய்கிற ஜெபத்திற்கு தேவன் நிச்சயம் பதிலளிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த ஆபத்திலிருந்தும் பிரச்சனையிலிருந்தும் அவர் உன்னை விடுவித்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ உன்னுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு யாக்கோபின் தேவன் உனக்கு உயர்ந்த அடைக்கலத்தை கொடுத்து உன் சிறையிருப்பை நீக்கி உன்னை விடுதலை செய்து உன்னை ஆசீர்வதிப்பார். அவர் கரம் உனக்கு கோட்டையும் தஞ்சமுமா இருக்கும். அவர் கரம் உன் மேலிருந்து அவர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அவருடைய பாதுகாப்பு அரணுக்குள்ளே நீ இருக்கிறாய். நீ அவருக்குள்ளே அடைக்கலம் புகுந்திருக்கிறாய். எனவே கர்த்தர் உனக்கு அடைக்கலமும் பெலனும் கோட்டையுமாயிருந்து உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன்.